ரொம்ப சுருக்கமாக தான் பேச முடியும். பியாசா படத்தை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தப்ப என் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. பத்து வருஷம் கழித்து பார்க்குறப்ப இதயத்திலிருந்து ரத்தம் வந்திருக்கு. ஏன்னா அப்போ நம்ம வெறும் பார்வையாக தான் பார்த்தோம், இப்போ ஆன்மாவிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வாரமாக என் வீட்டுக்குள்ளே குருதத்தை சுற்றிட்டு இருக்கிறார். இந்த விழா நடக்கும்போது சொன்னா அவர் படங்களை திரும்ப நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன் இத்தனை நாள் நீங்கள் வரலன்னு கேட்டேன். ஏன் என்னை இத்தனை நாள் கூப்பிடலன்னு கேட்டார். இப்போ நான் நம்புறேன், இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாரு, நம்மளெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்ம அதிகமாக பேசக்கூடிய பியாசிலிருந்தே ஒரு சொல்கிறேன் சார், ஒரு படைப்பாளியுடைய வெற்றியை நாம் கொண்டாடுறோம். அவனுடைய போராட்டத்தை, அவனுடைய வலியை, அவனுடைய தோல்வியை குடும்ப உறுப்பிலிருந்து கண்டுக்க மாட்டேங்கிறான். அது அவள் அழகாக பியாச சொன்னாங்க. அந்த விஜய், கவிஞர் விஜய் வந்து யாருக்காக, இந்த உலகத்துக்காக, இந்த மனிதர்களுக்காக யாருக்காக பாடுபட்டு எழுதுனானோ அதே மனிதர்களையும் அதே பாடலையும் துறந்து இந்த கவிஞர் விஜய் செத்து போயிட்டான். அவ்வளோ போராடி வெற்றி உச்சத்தை தொட்டவன் எனக்கு அது வேணான்னு உதறிட்டு போனான் பார்த்தீங்களா? ஜெயகாந்தன் சொன்ன மாதிரி ஒரு கட்டத்தில் எழுதுவதை நிறுத்தினார் பார்த்தீங்களா? அந்த வேலையை அந்த கவிஞர் விஜய் செஞ்சிருக்காப்புல. காக்கேசிய பூல் படம் தான் அவருடைய கடைசி படம். அந்த படம் பயங்கர தோல்வியான ஒரு படம். அதுக்கப்புறம் ஒரு படங்கள் எடுப்பது நிப்பாட்டிட்டான்றதை எப்படி ஒரு தீர்க்க தரிசனமாக அந்த படத்துக்குள்ளேயே வச்சிருந்தான்றது எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. சார் ஒரு வேண்டுகோள், எப்படி நம்ம குருதத்துக்கு வந்து ஒரு விழா எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம இருக்கிற பாரதிதாஸ் சாருக்கு வந்து ஒரு விழா எடுக்கணும். அவரும் வந்து நம்ம ஊரில் குருதத்துக்கு சமமானவர் தான், அதை மறுக்க முடியாது. நீங்கள்லாம் முன்னிட்டு இந்த களம் புதிது மூலம் அதை எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விலை மாதுவை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தி படத்தில் எந்த காட்சியுமே விரசமாக இருக்காது. ஒரு ஆடவனோட ஒரு விலை மாது இருக்கிற மாதிரி ஒரு சீன் கூட இருக்காது. ஒரே ஒரு சீனில் கார்ல இருந்து தள்ளி விட்டுட்டு போவான். அப்படி விலை மாதுவை ரொம்ப அழகாக போர்ட்ரேட் பண்ணி கூட படித்த நண்பன், சகோதரர்கள், எல் முதலாளி, அந்த பியாசா படத்தில் வர விஜயோடைய முதலாளி எல்லாருமே சோரம் போவாங்க. ஆனால் ஒரு விலை மாது சோரம் போகாமல் உண்மையான ஆன்மாவோட இருந்தான்ட்டு அந்த படத்தில் காமிச்சிருப்பார்.
காகிதப்பூன்னு சொல்லக்கூடிய அந்த காக்கே சக்கே பூல் படத்தில் அந்த காலத்திலேயே வந்து கணவன் மனைவி அவருடைய நிஜ வாழ்க்கையிலேருந்து பிரதிபலிப்பாக இருக்குன்னு நான் வசந்த பாலோட சொன்னாப்ல. மனைவியோட பிரச்சனை, டெக்னீஷியன் ஃபிக்ஸ் பண்ணுறதுல போராட்டங்கள், குடும்பம், குடும்பன்ற அமைப்பு ஒரு கலைஞனுக்கு எவ்வளோ முக்கியம், எவ்வளோ தேவை. அந்த குடும்பம் ஒதுக்குறப்ப அவ அவனுடைய உலகமே அங்கேருந்து ஆரம்பிக்குது, அது நொறுங்கி போகுது. அப்புறம் சார் ஹரிஹரன் சாரோட கட்டுரை எழுதியிருந்தார். அவர் எல்லாரையும் சமமாக நடத்துவார். எல்லாரையும் சமமாக நடத்துறதாங்க பேரறம். அந்த பேரறம் குருதத்துடைய படங்கள்லையும் அவருடைய நிஜ வாழ்க்கையிலும் தெரிஞ்சனால தான் இன்றைக்கி நம்ம எல்லாமே கொண்டாடிட்டு இருக்கிறோம். வி கே மூர்த்தி சார் வந்து தொண்ணூத்தஞ்சு வயசில் கல்கத்தாவில் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து கிளாஸ் எடுத்துட்டு அவர் கடைசி நாளில் இறந்து போனார். அந்த கிளாஸில் அட்டன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேமராமேன் தான் இறுதி சுற்று, கோலமாவு கோகிலா, நிறைய படங்கள் இப்போ கூட வந்து டிமாண்டி காலனி, இறைவிலாம் பண்ணியிருக்காரு. பேர் வந்து சிவகுமார் விஜயன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வி கே மூர்த்தி சார் கூட எல்லா ப்ராக்டிக்கல் கிளாஸில் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கிறார். அந்த ஒரு காரணத்துக்காகவே என்னோட அடுத்த படத்தில் அவரை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஆமாம், அவர் சொன்னார், அப்படியே சொல்லுவார், ஒரு செட்டுக்குள்ளே லைட்டே வராத ஒரு செட்டுக்குள்ளே எப்படி அந்த பீமை கொண்டாந்தாருன்றது வி கே மூர்த்தி சொன்னதை சிவகுமார் சொல்லி நான் புலகாங்கிதப்பட்டேன். ஒரு ரிலே ரேஸ் மாதிரி கொண்டு போய் கொண்டுட்டு போய் கடத்துற மாதிரி தான் நம்மளாம் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். குருதத் எங்கேயோ ஒரு பண்ண வேலையை கொண்டுட்டு கொண்டுட்டு போய் வசந்த பலம் மூலம், கரிகாலன் சார் மூலம் ரிலே ரேஸ் மாதிரி நம்ம கொண்டுட்டு போய் கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அவருடைய படங்களை நான் பார்த்தேன், ஒரு நாலு படங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சீசன் ஃபிலிமாக இல்லை, சென்சார் சர்டிஃபிகேட்டை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டு பார்த்தா நேற்று ரிலீஸ் ஆன படம் மாதிரியே இருக்குது. அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம் நினைக்கிறேன். அவர் எதையுமே வந்து உருவாக்கலை, அவர்கிட்ட உருவாகி இருக்குது. குருதத்தை நம்ம கொண்டாடுவோம். நம்ம இன்னும் சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய பேருக்கு குருதத்தை வந்து அறிமுகப்படுத்துவோம். இந்த மொத்த புத்தகத்தையுமே வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தா இன்னும் இந்த உலக தரத்துக்கு போகும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் வீடுகளுக்குள்ளெல்லாம் குருதத் வந்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு மாசமாக தொடர்ந்து இதையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் இருக்கோம். நன்றி நந்தா சார். அடுத்ததாக.